வணக்கம். செம்பியன் செல்வியின் வலையொலியை பார்த்து கொண்டிருக்கிற அனைவரும் வாழ்க வளமுடன். இன்றைக்கு அது தமிழற்ற அரசு ஏற்பாடு இல்லாட்ட அரசியல் என்ற அந்துக்கு கீழே நான் ஒரு விழிப்புணர்வு சம்பந்தமாக தொடர்பாக கதைக்கலாம் என்று இருக்கிறேன். அது என்னன்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், இப்போ நாங்கள் பொழுதுபோக்குக்கு பல வகையான விஷய விடயங்களை நாங்கள் செய்வோம். பொதுவாக பொழுதுபோக்குன்ற பேரில் தான் நாங்கள் அந்த தென்னிந்திய தொடர் நாடகங்களையும் நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் அதே வேளையில் பொழுதுபோக்கில் நாங்கள் புத்தகங்கள் வாசிப்போம். என்ன அப்போ பொழுதுபோக்கில் புத்தகங்கள் வாசிக்கிறது வந்து எங்களோட அறிவை கூட்டுறது, எங்களோட சிந்தனையை மேலும் தெளிவுபடுத்துகிற அந்த விடயங்களுக்குள்ள இந்த புத்தகம் வாசிக்கிறதுகள் வரும். இந்த நாங்கள் நிறைய நல்ல புத்தகங்களை வாசிக்கல நிறைய தகவல்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக வரும். இன்னொரு பொழுதுபோக்கு நாங்கள் செய்யலாம். என்ன மாதிரி செய்கிறாங்கன்னு சொன்னால், அது ஒரு பொருளாதார மேம்பாடு தொடர்பாக செய்வோம். அதுக்கு உதாரணமாக உங்களுக்கு தெரியும், நாங்கள் சும்மா வீட்டு தோட்டங்கள் செய்வோம். வீட்டு தோட்டம்னு சொல்கிறோம், நான் மரக்கறி இதுகளை சொல்கிறோம். அப்போ மரக்கறி வீட்டு தோட்டங்கள் நாங்கள் செய்யக்கல அதுகள் எங்களுக்கு நாளாந்த பொருளாதார ஒன்று நாங்கள் மரக்கறி எங்களுக்கு தேவைக்கு பாவிப்போம். இல்லாட்டா அதுல இருந்து கொஞ்சம் நாங்கள் ஒரு சந்தைகளை கொண்டே கொடுத்து கொஞ்சம் வருமானமும் நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கு. அதே வேளையில நாங்கள் அந்த எங்களோட வீட்டு தோட்டத்துக்கு பதிலாக இப்ப நாங்கள் மரம் நடுக செய்கிறோம் என்று சொன்னால், இப்ப ஒரு பனை விதையை நடுகிறோம், இல்லாட்டா வேற இப்போ எங்களோட சுற்றாடல்ல எங்களோட ஊர்ல நாங்கள் மரங்கள் வேற வித இப்ப என்னென்ன அந்த ஊர்ல வரக்கூடிய வளரக்கூடிய மரங்களை நாங்கள் செய்தோம் என்று சொன்னால் அதுகள் வந்து எதிர்கால எங்களோட பரம்பரைக்கு ஒரு வருமானத்தை அது ஈட்டித்தரும். அதே வேளையில அவைகளும் தங்களோட நாளாந்த தேவைக்கும் பாவிச்சு கொள்ளலாம். உதாரணத்துக்கு பனை விதையை நான் சொல்லலாம். அதே மாதிரி நாவல் மரத்தை சொல்லலாம். அது எங்களோட ஒரு நாவல் இருக்கிறதால நான் அந்த நாவலை கூட பாவிக்கிறேன் அப்படி நாங்கள் சொல்லலாம். இன்னொரு விடயம் வந்து எங்களுக்கு பொழுதுபோக்கில் மன அமைதி கிடைக்கணும் நினைப்பேன். ஒன்றுமே செய்யக்கூடாது, சாரா சும்மா அப்படி நாங்கள் நல்ல அமைதியா இருந்து இருக்க வேணும். அதுக்கு நாங்கள் பொதுவாக உங்களுக்கு தெரியும் என்ன பாட்டுகள் கேட்டுக்கொண்டிருப்போம், இல்லாட்டால் வேற ஏதாவது யாராவது நல்ல கருத்துக்கள் சொல்லி கொண்டிருப்போம். அப்படி நாங்கள் பெருசாக அதை உள்வாங்கிக் கொள்ள மாட்டோம், ஆனால் கேட்டுக்கொண்டிருப்போம். பொதுவாக பாட்டு வந்து நாங்கள் அந்த அடிப்படையில் தான் கேட்டுக்கொண்டிருப்போம். அது எங்களுக்கு நல்லா இருக்கும், மன அமைதியை தரும். அப்ப இந்த மூன்று வகையான விடயங்கள் இப்ப நான் சொன்ன இந்த மூன்று விடயங்களும் வந்து எங்களுக்கு மன அமைதியையும் தருகிறது, அதே வேளையில எங்களுக்கு கொஞ்சம் பொருளாதார நன்மையும் தருகிறது, இன்னொன்று எங்களுக்கு அறிவு மேம்பாடும் கிடைக்குது. அறிவான தகவல்களை நாங்கள் பெற்றுக்கொண்டு ஒரு அறிவார்ந்த சமூகமாக எங்களை வளர்க்கும். அதே வேளையில இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தென்னிந்திய தொடர் நாடகங்கள் வந்து பெரும் அளவில நான் நினைக்கிறேன் வீடுகள்ல உண்மையிலே அதுக்கு நான் சொல்ற சொல்லு நீங்கள் குறை நினைக்க கூடாது, ஒரு தரம் ஆக்கிரமிப்புன்னு தான் சொல்லுவேன் நான். தென்னிந்திய நாடகங்கள் எங்களோட வீடுகளுக்குள்ள ஆக்கிரமிச்சிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். அது என்ன காரணம் என்று சொன்னால், ஒரு நாடகங்கள் பார்க்கிறது பிழை அப்படி என்று இல்லை, அது பார்க்கலாம். அது எங்களுக்கு இப்ப நான் சொன்ன ஒரு நல்ல கருத்துக்கள் எங்களுக்கு வரும்னு சொன்னா, இல்லாட்டா ஒரு நல்ல ஒரு அமைதியா இருக்கும்னு சொன்னா பார்க்கலாம், அது பிரச்சனை. ஆனா இந்த தென்னிந்திய நாடகங்கள்ல இருக்கிற உண்மையில பெரிய ஒரு பிரச்சனை எங்களுக்கு என்னன்னு சொன்னால், இப்ப நான் நோம பொதுவாகவே நான் சொல்லிட்டு வருவேன், நாங்கள் வந்து ஒரு விடுதலைக்காக போராடின ஒரு இனம். இப்ப விடுதலைக்காக போராடின இனம் என்று சொல்லியிருக்க நாங்கள் ஒரு அறிவுசார் சமூகம். அது ஒரு எப்பவும் ஒரு சமூகம் வந்து அறிவார்ந்த சமூகமா முன்னுக்கு வந்து கொண்டிருக்கே, அது அந்த சமூகம் தான் அடுத்ததா அதிகாரம் எங்களுக்கு வேணும், நாங்கள் எங்களை ஆளணும் என்று நினைக்கிறேன். அப்ப அந்த இதுல நாங்கள் வந்து அறிவை தமிழ் ஈழத்தமிழர்கள் வந்து நாங்கள் அறிவார்ந்த ஒரு சமூகம். ஆனால் இந்த அறிவார்ந்த சமூகம் வந்து இந்த தொடர் நாடகங்கள் பார்க்கல எப்படி மாறுதுன்றதை நான் சொல்றேன். இப்ப உங்களுக்கு வந்து நீங்க தொடர் நாடகங்கள் பார்க்கல அதுல வந்து அறத்துக்கு புறம்பான கருத்துக்கள்லாம் அந்த நாடகங்கள்ல பொதுவாகவே விதைக்கப்படுது. நான் நினைக்கிறேன் தொண்ணூற்றி ஒன்பது வீதமான நாடகங்களின் അതിന്റെ கருப்பொருள் അതിന്റെ விதை வந்து அறத்துக்கு விரோதம். இப்போ உதாரணமாக எனக்கு ஞாபகம், நான் இருபது வருஷத்துக்கு மேல ஒரு நாடகம் பார்த்தேன், அந்த பேர் கூட ஞாபகம், சொர்க்கம் சொல்லி. அந்த நாடகம் நான் ஒரு அஞ்சு ஒரு ஆறு ஏழு தொடர் பார்த்துட்டு நான் இப்போ அதுக்கப்புறம் நாடகமே நான் பார்க்குறேன் இல்லை. அதுக்கப்புறம் நான் அது என்ன அந்த ஆய்வுக்காக அவ இந்த நாடகம் என்ன சொல்ல வாரதுன்றதுக்காக தான் இதை അതിന്റെ அந்த இது என்ன சொல்லுதன்றதை எடுப்பு எடுப்பு அந்த கருப்பொருளை பார்ப்பனே தவிர மற்றபடி நான் பார்க்குறேன். அதுக்கு காரணம் என்ன சொன்னா, அந்த நாடகம் நான் பார்க்கல அந்த நாடகத்துல வந்து ரெண்டு குடும்பம் இருக்குது. ரெண்டு குடும்பம்னா அவரை கொண்டு உண்மையான அறத்தோட மனித அவர் திருமணம் செய்து வந்த ஒரு மனிதி, இன்னொன்று கள்ளத்தொடர், கள்ளத்தொடர்பால இன்னொரு மனுஷி இருக்குது, அந்த அவாக்கு பிள்ளைகள் பிள்ளை ஒன்று இருக்குது. இந்த ரெண்டு பிள்ளைகளுக்கும் இடையில இருக்கிற அந்த பிரச்சனை, வன்மம், பழி தீர்க்கிறது, அதுகள் தான் அதுல நான் பார்க்கக்கூடியதா இருந்தது. அப்ப நான் அந்த ஒரு ஆறு தொடர் போகைக்குள்ளதான் பா அந்த நாடகத்தை நான் கவனிச்சேன். அந்த நாடகத்தின் அந்த அந்த கருப்பொருள் அதே வந்து அறத்துக்கு புறம்பானது. ஒரு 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 ஆள் வந்து ஒரு இன்னொரு பொம்பளைய திருமணம் செய்தது, அவருக்கு ஒரு குடும்பம் இருக்குது, அவர் அறத்தோட வாழ்றார், அற அற வாழ்க்கை. ஆனால் அவர் அவாவுக்கு மனசுக்கு தெரியாமல் இன்னொரு பொம்பளையோட தொடர்பு வச்சு இன்னொரு மனசு பிள்ளை இருக்குது. அதே வந்து ஒரு அறத்துக்கு புறம்பான ஒரு செயலை அவையால் அந்த கதையாக்கி நாடகமா கதையாக்கி அதை கொண்டு போய் கொண்டிருக்கணும். அப்ப இப்ப நாங்கள் பொதுவா வந்து அப்படியே யோசிக்க மாட்டோம் என்ன. ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு அறத்து தமிழர் என்று சொன்னாலே அறம் சார்ந்த வாழ்க்கை, அறம் சார்ந்த வாழ்க்கைக்கு முரணான கதை, இது நான் உதாரணத்துக்கு சொல்றேன், முரணான கதையை எடுத்து அதை வருஷ கணக்கா ஓட்டிக்கொண்டே இருப்பேன். அப்ப எனக்கு அந்த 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 தொடக்க இது வந்து அது நான் அந்த ஒரு ஆறு ஏழு தொடர் பார்த்த அப்புறம் நான் யோசிச்ச அப்புறம் அது பிறகு நாடகத்தை நான் பார்க்காம விட்டுட்டேன். ஏன்னா அவைகள் ரெண்டு பேருக்கும் இடையில வர அந்த வன்மம் பழி தீர்க்கிறது அதுகளை பார்க்கக்கூடியதா இருக்கும்.
இப்ப அது பொதுவா நீங்கள் நாடகங்கள் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் என்னது, நாடகங்கள்ல இருந்து நாங்கள் எங்கட சமூகத்துக்கு தேவையான எந்த ஒரு நல்ல அறம் சார்ந்த விடயங்களையும் எங்களால் எடுக்கலாம். இந்த நாடகங்கள் எங்களுக்கு சொல்லித்தாரது எப்படி நீங்கள் மற்றவனை பழி தீர்க்க வேணும், வஞ்சிக்க வேணும், மற்றவன் மேலே ஏறினால் அவனை எப்படி இழுத்து விழுத்த வேணும், இப்படி அறத்துக்கு புறம்பான மிக மோசமான கருத்துக்களை எங்கட மூளையிலே அது பதிய வைக்குது. நீங்கள் நீங்கள் பார்த்தால் தெரியும் உங்களுக்கு. நாங்கள் ஒரு நாடகம் ஒரு நாங்கள் சொல்றோம் பொழுதுபோக்குன்னு சொல்லி, ஆனால் அந்த பொழுதுபோக்கு வந்து எங்களுக்கு என்னத்தை தருகுது என்று சொன்னால் இப்படியான மிக கொடூரமான ஒரு எண்ணங்களை எங்களை அறியாமல் எங்களுக்குள்ளே அது விதைக்குது. அது மிகவும் ஆபத்தானது. இப்ப உதாரணமா ஒரு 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 குடும்பத்துல இப்ப அந்த பொதுவா அந்த மா மாமி மருமகள் இது வரும். இப்ப பாருங்க, நீங்கள் உண்மையில சில வேளை தற்செயலா ஒரு சம்பவம் நடக்கும். ஆனால் இந்த நாடகங்களை நாங்கள் நாளாந்த பார்த்து கொண்டு வரைக்கல நாங்கள் ஒரு சம்பவம் நடக்க எங்களுக்கு நாங்கள் உடனே அந்த நாடகத்துக்குள்ள போய் பார்ப்போம். ஓ, அப்ப இப்படி இதை எனக்கு வேணுமென்று தானே செய்திருக்கணுமோ, என்ன கொல்றதுக்கு தான் சதி செய்திருக்கணுமோ, இல்லாட்டால் எனக்கு ஏதாவது நடக்கிறது செய்திருக்கணும்னு சொல்லி நாங்கள் ஒரு எதிர்மறை எண்ணங்களை நிறைய கொண்டு வந்து போட்டு அந்த ஒரு சாதாரண விஷயம் கூட அந்த ரெண்டு பேருக்குள்ள அந்த உறவை மிக மோசமான முறையில பாதிக்கும். அதுக்கு நிச்சயமா நான் சொல்லுவேன், இந்த நாடகங்கள்ல நாங்கள் இப்ப தொடர்ந்து பார்க்கல அது வந்து எங்களோட மூளையை செலவு செய்கிறது. அந்த மூளை செலவு தான் இது. அற அறத்துக்கு புறம்பான சிந்தனைகளை தொடர்ச்சியாக எங்களோட வீடுகளுக்குள்ள அது ஆக்கிரமிக்கிறது, அது விதைக்கப்படுகிறது. அப்ப இந்த நாடகங்கள், இந்த தென்னிந்திய தொடர் நாடகங்கள் பார்க்கறது உண்மையில நாங்கள் குறைச்சு கொள்ளணும். தொடக்கத்துல கொஞ்சம் குறைச்சிட்டு முழுமையாக நாங்கள் நிறுத்த வேணும். இது எங்களுக்கு எந்த வகையிலையும் பயன் தரக்கூடியது இல்லை. இதுகள் மூலம் எங்கட ஒன்று எங்கட பெருமதியான நேரம் வந்து வீணடிக்கப்படுது. உங்களுக்கு தெரியும், நீங்க நாடகங்கள் பார்க்க பார்க்கிற ஒரு குறிப்பிட்ட நேரத்துல அந்த நாடகத்துக்கு நாங்கள் போயிருப்போம். அதுக்கு அது ஒரு உங்களுக்கு தெரியும், அந்த டைம் வந்து உளவியலா என்ன என்ன கேட்டா நான் போத அவஸ்தை விட மிக மோசமான பாதிப்பு இந்த நாடகங்கள் உருவாக்கணும்னு தான் நான் சொல்லுவேன். காரணம் என்னன்னு சொன்னால், இப்ப நாடகம் என்று சொல்றதுக்குள்ள பொதுவா வீட்டுல இப்ப அம்மா நாடகம் பார்த்தால் அந்த நேரத்துல நாங்கள் எங்களோட பிள்ளைகளோட கதைக்கிற நேரத்தை குறைப்போம். இல்லாட்டால் ஒரு முக்கியமான ஒரு ஒரு வாக்களை நாங்கள் வீட்டுக்கு எங்கேயாவது போக வேண்டி இருக்கும் என்ன அந்த டைமை நாங்கள் பின்னுக்கு போடுவோம். அப்ப இது வந்து எங்களோட அந்த குடும்பத்தையே சீரழிக்கிற மாதிரியான மிக மோசமான கருத்துக்கள்லாம் இதுல வருது. இப்ப அந்த நீங்கள் அந்த நாடகம் பார்க்காமல் அந்த அதுக்கு நீங்கள் அடிக்ட், அது என்னன்னு சொல்றது, அதுக்கு அதுக்குள்ள நாங்கள் அந்த கூடுதலா உள்வாங்கப்படாமல் விடைக்கு உங்களுக்கு தெரியும் என்ன, நாங்கள் அந்த அந்த டைமில நாங்கள் எங்களோட பிள்ளைகளோட நிறைய விஷயத்தை கதைக்கலாம். பிள்ளைகள் இந்த பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போவினம் வரையினம், பள்ளிக்கூடத்துக்கு போய் வாரதுக்கு இடையில என்னென்ன சம்பவங்கள் நடந்ததுன்னு சொல்லி ஒரு குடும்ப உரையாடல் ஒன்றை நாங்கள் நடத்துறதுக்கு அந்த நேரத்தை உண்மையில ஒதுக்கலாம். எனக்கு தெரியும், நாங்கள் முந்தி இப்ப தெரியும் நான் கேத்தலிக். அப்ப அதால முதல் எங்களுக்கு அந்த நேரங்கள்ல வந்து நாங்கள் செபமாலை சொல்லுவோம். வீட்டிலேயே அம்மா செபமாலை சொல்லுவா. எல்லாரும் அந்த நேரத்துக்கு வர வேணும். இப்ப எங்களை அண்ணா எல்லாம் சிலவளை வெளியில நின்றாரு என்று சொன்னா நான் போய் கூட்டிட்டு வருவேன், ஏழு மணிக்கு செபமாலை சொல்லணும்னு சொல்லி. ஆனா இப்ப நினைக்கல நான் என்ன நினைப்பேன்னு சொன்னா அது அந்த நாங்கள் அந்த செபமாலை சொல்றதுக்கு என்றதுக்கு அப்பால அது எங்களோட குடும்பத்தை நாங்கள் எல்லாரும் ஒண்டா இருக்கிற ஒரு நேரம் அது. அந்த அது செபமாலை முடிய அப்புறம் நாங்கள் வந்து கதைப்போம் எல்லாரும். அப்ப அது வந்து உண்மையில வந்து அந்த எனக்கு இப்ப நான் இந்த மதம் சார்ந்தன்னு நீங்க நினைக்க தேவையில்லை. இதே விட இப்ப உங்களை உங்கள் மதத்தோட நீங்க தொடர்படுத்தி பார்க்கலாம். இதை நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இருக்கிறதுக்குரிய பெருமதியான நேரங்களா அது இருந்தது. அது முடிய நாங்கள் நல்ல தகவல்களை பரிமாறிக்கொள்வோம். மற்ற குடும்பத்துக்கு இடையில நல்ல உரையாடலை நிகழ நிகழுது. ஆனால் இந்த நாடகங்கள் முடிய நாங்கள் என்ன செய்யறோம்? அது நீங்கள் ஒவ்வொரு நேரத்தையும் நான் அதை விட்டு விடுறேன், நீங்களே யோசிச்சு சொல்லுங்க நீங்கள் என்ன செய்யறீங்கன்னு சொல்லி. அப்ப உண்மையில இந்த தென்னிந்திய தொடர் நாடகங்களை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதின் ஆக்கிரமிப்பில இருந்து எங்களோட குடும்பங்களை நாங்கள் விடுவிக்க வேண்டும். ஏனெண்டா இப்ப நாங்கள் பார்ப்போம், இப்ப அம்மா பார்க்கறான்னு சொன்னால் அதுக்கப்புறம் பிள்ளை உங்களோட ஏதாவது கதைக்க வரும், ஏதாவது ஒரு தேவைக்கு. ஆனா அந்த பிள்ளையும் நீங்க நாடகம் பார்த்தா சொல்லுவோம் கதைக்காதீங்கன்னு சொல்லுவோம். அப்ப அந்த பிள்ளையும் நாடகம் பார்த்து கொண்டிருக்கும். அப்படி ஒரு மூன்று நாலு தரம் அந்த நாடகத்தை பார்க்க அவாக்கும் அதுல ஒரு ஈர்ப்பு வந்துடும். அப்ப அதுக்கப்புறம் அவாவும் அந்த நாடகத்தை பார்க்க தொடங்குவா. இப்ப மகளண்டில்ல பொதுவான பிள்ளைகளை சொல்றேன், பொதுவான பிள்ளைகள் பார்க்க தொடங்க என்ன பார்க்கறதுக்கு ஆர்வம் அதுல தூண்டப்படுது. அவைக்கு ஒரு ரெண்டு மூன்று அது தொடர் நீங்க பாத்தீங்கன்னா அடுத்து என்ன நடக்குது, அது ஒரு உளவியல் சார்ந்த ஒரு பிரச்சனை என்ன நாங்கள் பார்ப்போம் என்ன தொடர்ந்து. அப்ப பார்க்கக்கூடியதா இருக்கு. அப்ப இது எங்களை ஒட்டுமொத்த குடும்பத்தையும் ஆக்கிரமிக்கிறதா தான் இருக்கும். நல்ல ஒரு விஷயத்தையும் சமூகம் சார்ந்து நாங்கள் எதுவுமே நல்லது நல்லது எதுவுமே நான் பார்க்கறதே குறைவு, மிக குறைவு, சரியான குறைவாத்தான் அதுல வருது. அதால உண்மையில நாங்கள் ஈழத்தமிழர்கள் வந்து அந்த நாடகங்கள் பார்க்கறத மிக மிக குறைச்சிட்டு வேற நான் முதல் சொன்ன மாதிரி எங்களை அறிவு, இப்ப புத்தகங்கள் வாசிக்கலாம், அது எங்களை அறிவு சார் விஷயங்களை நாங்கள் நிறைய அறிஞ்சு கொள்வோம். அதே போல பொருளாதார விஷயங்களை நாங்கள் செய்யலாம். முதல் சொன்ன மாதிரி ஒரு வீட்டு திட்டம் செய்யலாம், செய்யலாம், மரம் நடுக செய்யலாம். இல்லைன்னா நீங்கள் ஒன்றுமே செய்ய வேணாம்னு சொன்னால் நல்ல ஒரு பாட்டு கேட்டுக்கொண்டிருக்கலாம். அதால வந்து எங்களுக்கு ஒரு வன்மமான எண்ணங்கள் மிக மோசமாக எங்களுக்குள்ள திணிக்கப்படுற இல்லை. நாங்கள் நல்ல ஒரு பாட்டை கேட்டு ரசிச்சு கொண்டு போவோம். அதால இந்த தென்னிந்திய தொடர் நாடகங்கள் பார்க்கறது எங்களோட மக்கள் உண்மையில நீங்கள் ஒரு ஒரு மாசம் அதை நிறுத்தி வச்சு பாருங்க பார்க்காம, அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் உங்களோட நேரம் எவ்வளவு மிஞ்சுது, உங்களோட மனநிலை எவ்வளவு மாறுது, இப்படியான நல்ல சிந்தனைகளுக்குள்ள நாங்கள் போறோம்னு சொல்லி. அதால நாங்கள் அதை உண்மையில நாங்கள் மிக குறைச்சு குறைச்சு அது அது முழுமையாகவே நாங்கள் நிறுத்த வேணும் என்று சொல்றதுதான் உண்மையா நான் இதுல கேட்கிற விஷயம். அதே வேளையில நீங்கள் இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் எங்கட ஈழத்தமிழர்கள் சமூகம் சார்ந்து சின்ன சின்ன நாடகங்கள் போ போட்டுக்கொண்டு இருக்கணும். தொடர் நாடகமா இருக்காது, அது தொடர்ந்து போட்டாலும் അതിൻ്റെ அந்த தலையங்கம் வந்து வேற வேறையா இருக்கும். உண்மையிலே நான் இப்ப இப்ப ஊர்ல இப்ப என்ன அங்க எங்கட நாடு இடங்கள்ல என்ன நடக்குது, இப்ப நாங்கள் ஒரு செய்தியை அறியணும்னு சொன்னால் நான் பாக்குறது பிச்சுமணி அப்புக்குட்டி நாடகத்தை பார்ப்பேன். அந்த நாடகத்தை பார்க்கல இப்ப நடப்புல என்ன பிரச்சனை அங்க நடந்து கொண்டிருக்குது, அது சமூகத்துல என்ன பாதிப்பு ஏற்படுத்துது, அதுல இருந்து எப்படி நாங்கள் வெளியில வாரதுன்னு சொல்ற அருமையான கருத்துக்களை அதுல அவைகள் சொல்லி கொண்டிருக்கிறோம். அப்படி கனவராக்களும் செய்யலாம், நான் அதை பார்த்தாலும் உங்களுக்கு சொல்றேன். அப்படி நாங்கள் சின்ன சின்ன எங்களுக்கு ஈழத்தமிழர்களுக்கு உள்ள பிரச்சனைகளை நாங்கள் எங்களோட அரசியல் பிரச்சனை, எங்களோட சமூக பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, இல்லாட்டா வித்தியாசமா ஏதாவது ஒரு பிரச்சனை இப்ப சமூகத்துல ஊடுருவி இருக்குன்னு சொன்னா அந்த பிரச்சனைகளை நாங்கள் இந்த சின்ன சின்ன நாடகங்களூடாக வெளியில கொண்டு வர வேண்டும். அதுக்கு என்ன தீர்வு, அதை எப்படி தீர்த்து வைக்கலாம், அது எப்படி எங்களோட சமூகத்தை பாதிக்குது, அப்படியான நாடகங்கள் நிறைய செய்து கொண்டிருக்கிறோம். அதுகளுக்கு நாங்கள் வரவேற்பு கொடுத்து அந்த கலைஞர்களை நாங்கள் ஊக்குவிக்க வேண்டும் என்று சொல்றதுதான் உண்மையா நான் இந்த இந்த அறம் சார்ந்த செயல்ல உங்களை எல்லாரையும் கேட்டுக்கொள்றது. இப்ப சில வேளை நான் இந்த இங்கு தென்னிந்திய தொடர் நாடகங்களுக்கு எதிரானால் அப்படி நீங்கள் நினைக்கலாம், அப்படி இல்லை, எனக்கு அதுல பிரச்சனை ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா அது எங்களோட சமூகத்துக்கு ஒரு கேடான விஷயமாக அதுக்கு அது அது எங்களின் மூளைக்குள்ள வந்து ஒரு கெட்ட விதைகளை, எண்ணங்களை, கெட்ட சிந்தனைகளை, மற்றவைகளை விழுத்துறது, அப்படியான அந்த இதுகளை விதைக்கிறதாலே அது எங்களுக்கு, நாங்கள் நான் முதலே சொன்ன நாங்கள் அறிவார்ந்த சமூகம், ஒடுக்கப்பட்ட சமூகம், இன விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கிற சமூகம் என்ற அடிப்படையில எங்களை வந்து அது நிச்சயமா நீங்க சொல்லலாம் அது அதுல என்ன இருக்குன்னா, ஆனா அது நாளடைவில் எங்களை நிச்சயமாக எங்களை பாதிக்கும். ஏன்னா இப்போ நாங்கள் ஒரு ஆளுக்கு ஒரு உதவி செய்யறது எங்களை இயற்கையாவே எங்கள்ட்ட இந்த தன்மை இருக்குது. என்ன அப்படி நாங்கள் செய்ய இல்லை, நாங்கள் இந்த இதுகளை பார்க்கல யோசிச்சோம், எங்களுடைய உதவியை பெற்றுக்கொண்டு போறார், திருப்பி எங்களுக்கு என்ன செய்ய போறார், இல்லாட்டா ஏன் நாங்கள் செய்ய வேணும், அந்த அப்படியான ஒரு அறமற்ற சிந்தனை எங்களுக்கு வரும். அப்படி இல்லை, அறம் என்று சொன்னால் ஆறு பேர் எங்களுக்கு தெரிய ஆட்டாலும் நாங்கள் ஒரு ஒரு ஆளுக்கு உதவி வேண்டாம் உதவி செய்வோம். அந்த இதுகளோட வளர்ந்த எங்களோட மக்கள் இந்த நாடகங்கள் வந்து அவைகளை நிச்சயமாக மிக மோசமாக அந்த கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்களின் மனதிலே അതിൻ്റെ மூளையில வந்து எங்களுக்கு அந்த ஒரு நல்ல சிந்தனை அற்ற அறமற்ற சிந்தனைகள் எங்களுக்கு விதைக்குது. அதால இதுகளை கொஞ்சம் கொஞ்சம் உங்களோட வீடுகள்ல இருந்து நீங்கள் அப்புறப்படுத்த வேணும். அதே வேளையில சமூகம் சார்ந்து ஈழத்தமிழர்களை சார்ந்து நிறைய கலைஞர்கள் எங்களோட சமூகம் சார்ந்த பிரச்சனைகளை கதைக்கணும். அதுகளுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுத்து அவைகளை ஊக்குவிக்க வேணும் என்று சொல்லித்தான் இன்றைய அறம் சார்ந்த சிந்தனை என்றதில சமூக போக்கு நோக்கில இந்த கருத்தை சொன்னேன். நன்றி, வணக்கம்.